இப்படியெல்லாம் இருக்கிறவனுக்கு இங்கே என்ன வேலை? இந்த வார்த்தை பகவானுக்கு ஒரு மந்திரமாக வருது. இது சாதாரண வார்த்தையாக இல்லை. ஆமாம், ஏன் சுற்றிக்கிட்டே இருக்கோம், ஒரு இடத்துல இல்லை உட்காரணும், நம்ம ஏன் திருவண்ணாமலைக்கு வந்து சுற்றிக்கிட்டு இருக்கோம்னு அப்போ முடிவெடுத்தவர் தான் பகவான். அதன் பிறகு ஒரு இடத்துல அமர்ந்துடுறாருங்க. அப்படி அமர்ந்த அவர் 50 வருடங்கள் அங்கே தான்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பகவான்கிட்ட என்ன, யார் எது கேட்டாலும் நான் யாருன்றதில் கொண்டு வந்து நிறுத்திடுவார். எனக்கு இவ்வளோ வேதனை இருக்குன்னு ஒருத்தங்க சொன்ன உடனே வேதனைப்படக்கூடிய நீ யார், உள்ளே தேடி போய் பாரு அப்படின்வாங்க.
ரமண மகர்ஷிகள் அப்போ நீ யார் அப்படின்னு கேட்கிறார். அவர் சொல்றாரு, நான் ஜார்ஜ். ஜார்ஜ்ங்கிறது உன்னுடைய பேரு, நீ யார்? அவரு, நான் அமெரிக்கால இருந்து வர்ற ஜார்ஜ். அமெரிக்கா நீ இருக்கிற இடம், நீ யார்? நானு அப்படின்னு சொல்றேன். அது உன் உடம்பு, நீ யார்? ஒரே கன்ஃபியூஸ் ஆயிடுறார். நான் எனக்கு தெரியல, அது ஒரு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வா. அந்த பெரிய பிலாசபர் 4 நாள் எரிஞ்சு குழம்பி போய் அதுக்கப்புறம் அவர்கிட்ட போறாரு. எனக்கு தெரியல, அவ்வளோ பெரிய தாட்ஸ், நான் அது, நான் இது, நான் இப்படி, அவ்வளோ அது இது அதெல்லாம் சொல்றது எனக்கு புரியல. அதுதான் அந்த பண்டல் ஆஃப் தாட்ஸ், அதான் ஈகோ. அந்த ஈகோவை க்ரஷ் பண்ணு, அப்போ நீ யாருங்கிறது உனக்கே புரியுது அப்படின்னு சொல்றாரு ரமண மகர்ஷி.
இயற்கை நமக்கு பாடம் சொல்லிக்கிட்டே இருக்கு, கேட்க நீ தயாராக இருக்கியா? பகவான் திருவண்ணாமலைக்கு வந்து அந்த விருபாட்சி குகையிலிருந்து அப்போ எப்போவுமே மலையை சுற்றிக்கிட்டு இருப்பார் பல இடங்கள். நீ உன்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த சாதாரண ஓசைகள் கூட மந்திரமாக ஒலிக்கும். அதுதான் பகவான் சொல்வார். ஒரு காரியத்தை செஞ்சுட்டு அதுலேருந்து நீ தப்பிக்க முடியாது, அந்த காரியம் உன்னை தொடரும் அப்படின்னு. எல்லாரோட சரிசமமாக இருப்பாருங்க. அவருக்கு ஏற்ற தாழ்வே கிடையாது பகவானுக்கு, எல்லாருமே ஒன்று. எல்லாரும் பல பிரச்சனைகள் பல கேள்விகளோடு அங்கே வருவாங்க பகவானை பார்க்க. வந்து பகவானை பார்த்த அந்த கண்ணை பார்த்து அவரை பார்த்த அடுத்த நிமிஷம் அவர்களுடைய கேள்விகள் மறைஞ்சிடும். மற்றவங்கெல்லாம் பூ பழம் எல்லாத்தையும் கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறாங்க, அந்த குட்டி பொண்ணு தன்னையே சமர்ப்பிச்சிட்டா அப்படின்றார். நேராக இருக்கிற கோடு தான் ஐ, நான்றது. அந்த ஐயை கட் பண்ணணுன்றார். அந்த அகந்தை எங்கே ஒழியுதோ அங்கு சிலுவை தெரியும், அங்கே இயேசு தெரிவார்ன்றார். அந்த கிறிஸ்டியன் ஃபாதரே ஷாக் ஆகி பார்க்குறார்.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A+ by NAC.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
சத்குரு டிஜி ஐயா வந்து ரமணர் பற்றி சொல்லும்போது ஒரு விஷயம் சொல்லுவாருங்க. அதாவது ஆத்ம விசாரம்ன்ற உயர்ந்த நிலை, அதை பற்றி பாடம் எடுக்கிறது ஒரு முறை. ஆனால் அவர் பகவானுடைய வாழ்க்கையே பாடமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதாவது நமக்கு வந்து பகவான் சொன்னதில்லை, பகவான் வாழ்ந்த வாழ்க்கை. அதுக்கு முக்கியமாக ஒரு குறள் சொல்லுவாருங்க, வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில். இந்த வேண்டுதல் வேண்டாமை இலான் அடின்றதை வந்து எல்லாருமே பாதம்னு குறிப்பிடுவாங்க. பாதத்தை பொற்பாதம், கமலப்பாதம்னுவாங்க. பட் எங்கள் ஐயா டிஜிஎன் ஐயா சொல்லுவார், அந்த அடின்றது வந்து அவங்களுடைய பாதம் இல்லை, அவர்கள் வாழ்ந்தபடி.
அவர்கள் நடந்தபடி, அவர்கள் சொல்லியபடி அந்த முறையில் தான் இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கை சிறக்கும், அதுதான் நிலையானது அப்படின்னு சொல்லி எங்கள் ஐயா அடிக்கடி சொல்லுவார். இப்போது சில சுவாரஸ்யமான சம்பவங்கள். இப்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது பிரசங்கம் இல்லை, இது ஒரு பரிமாற்றம். இது வந்து பகவானை பற்றிய ஒரு பரிமாற்றம் தான். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது அதுதாங்க விஷயம். இதில் பகவான்கிட்ட என்னென்னா ஒரு சிறப்பான சில அம்சங்கள். அதில் ஒன்று, இயற்கை நமக்கு பாடம் சொல்லிக்கிட்டே இருக்கு, கேட்க நீ தயாராக இருக்கே, இது பகவான் சொல்லுவாருங்க. இதுக்கு உதாரணம் பாருங்கள். பகவானுக்கு அந்த நிலை அருணாச்சலம்ன்ற இதை கேட்டு ஒரு நிலைக்கு வந்த பிறகு அவர் காத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அவங்க அண்ணன் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறார் பாருங்க, இப்படியெல்லாம் இருக்கிறவனுக்கு இங்கே என்ன வேலை? இது வந்து இயற்கை சொல்லக்கூடிய பாடம். இதை சாதாரண வார்த்தையாக பகவான் எடுத்துக்கல, இது ஒரு மந்திர உபதேசமாக எடுத்துக்கிட்டார். ஆமாம் இல்லை, இப்படியெல்லாம் இருக்கிறவனுக்கு இங்கே என்ன வேலை, நம்ம இங்கே இருக்கக்கூடாது, நான் என் தகப்பனாரை நோக்கி செல்கிறேன், அப்போ தான் போகிறார். ஸோ அந்த வார்த்தையை எடுத்துக்கிறாருங்க. இதே மாதிரி பகவான் திருவண்ணாமலைக்கு வந்து அந்த விருபாட்சி குகையிலிருந்து அப்போ எப்போவுமே மலையை சுற்றிக்கிட்டு இருப்பார் பல இடங்கள் பகவான் எப்போவுமே. அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அங்கே விறகு வெட்டுறதுக்காக விறகெடுப்ப சில பாட்டிகள், சில வயதானவர்கள் வருவாங்க. அதில் ஒரு அம்மா பகவான் வந்துட்டு இருக்கிறத பார்த்து யாரோ ஆஃபீஸரை தான் வராருன்னு பயந்து போய் பார்க்குறாங்க. பார்த்தா பகவானை பார்த்துட்டு அவங்க கோபமாக ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, ஏன் இப்படி சுற்றிக்கிட்டே இருக்க அங்கேயும் இங்கேன்னு சொல்லி அவங்களுடைய பாஷையில் ஒரு வார்த்தையை சொல்லி ஒரு இடத்துல உட்கார வேண்டியது தானே அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே இந்த வார்த்தை பகவானுக்கு ஒரு மந்திரமாக வருது. இது சாதாரண வார்த்தையாக இல்லை. ஆமாம், ஏன் சுற்றிக்கிட்டே இருக்கோம், ஒரு இடத்துல இல்லை உட்காரணும், நம்ம ஏன் திருவண்ணாமலைக்கு வந்து சுற்றிக்கிட்டு இருக்கோம்னு அப்போ முடிவெடுத்தவர் தான் பகவான். அதன் பிறகு ஒரு இடத்துல அமர்ந்துடுறாருங்க. அப்படி அமர்ந்த அவர் 50 வருடங்கள் அங்கே தான் பகவான். அந்த 1950 வரைக்கும் எங்கேயுமே போகல, பகவான் திருவண்ணாமலையிலேயே இருந்துடுறாரு. அப்போ சொல்கிறாரு, அங்கே என்ன சொல்கிறாருன்னா, சில விஷயங்கள் இயற்கை நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதான் சொல்லுவாங்க, are you fit enough to take it? They are ready to give, but are you fit enough to take it? நீ அதுக்கு தயாராக இருக்கியா? நீ உன்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த சாதாரண ஓசைகள் கூட மந்திரமாக ஒலிக்கும். அதுதான் பகவான் சொல்வார். அதே மாதிரி எந்த ஒரு செயல் செய்தாலும் அதற்கு ஒரு வினை உண்டுங்க. அதுதான் எங்களோட டீச்சர் அடிக்கடி சொல்லும்போது இந்த செயல் விளைவு தத்துவம்னுவாங்க. ஒரு காரியத்தை செஞ்சுட்டு அதிலிருந்து நீ தப்பிக்க முடியாது, அந்த காரியம் உன்னை தொடரும் அப்படின்வாங்க. இப்போ பாருங்கள், பகவான் வந்து திருவண்ணாமலையில் இருக்கும்போது ஒரு நாள் அவருடைய வாத்தியார் ஒருத்தர், அதாவது tamil வாத்தியார் பாடம் எடுத்தவர், ஒரு நாள் பகவானை பார்க்க வராரு. பகவான் வந்து ரொம்ப நல்ல மிமிக்ரி பண்ணுவாராம், நல்லா ஆக்ட் பண்ணுவாராம், ரொம்ப நடுங்கிற மாதிரி நடிக்கிறாராம். அப்போ பழனிசாமின்றவர் வந்து கேட்குறாங்கன்னா, என்ன பகவான் இப்படி இருக்க அப்படின்னு, என்னோட tamil வாத்தியார் வந்திருக்காரு அப்படின்னு. அதனால என்னென்னா, அப்போ ஒரு கேள்வி கேட்டார், அதுக்கு நான் பதில் சொல்லாமல் நான் இங்கே வந்துட்டேன், அது பதில் தெரிஞ்சுக்கிறதுக்காக இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் தேடி இங்கே வந்திருக்காரு அப்படின்றாரு. இப்போ இதில் பொருள் என்ன பகவான் சொல்கிறாருன்னா, எந்த ஒரு விஷயமும் அப்பப்போ முடிச்சிடணும், விட்டால் அது தொடரும் அப்படின்னு சொல்லி இங்கே பகவான் சொல்லுவாருங்க. இதே மாதிரி ஒரு பெண் வந்திருக்காங்க, அங்கே வேற ஒரு அம்மா வந்திருக்காங்க. அவங்க பகவானை பார்த்துட்டு ஒரு வெக்கப்பட்டு உட்காடுறாங்க. பகவான் பார்த்துட்டு சிரிக்கிறாரு. அப்போ பக்கத்தில் இருக்க பழனிசாமி யாருன்னு கேட்குறாரு. இவ யார் தெரியுமா, நான் திருச்சுழியில் இருந்தப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தவங்க, கொடுத்தன இருந்தவங்க, இந்த பொண்ணை தான் என்னை கட்டி கொடுக்கணும்னு நினச்சாங்க. அப்புறம் அந்த பொண்ணோடைய அம்மா வந்து, பகவான் எப்போ பார்த்தாலும் அம்மா பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்காரு, ஒரு அம்மா பிள்ளை, இவருக்கு நான் கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நல்ல வேளை நான் தப்பிச்சேன், இங்கே வந்து உட்காந்துட்டேன். ஆனால் பாரு, அந்த பொண்ணு இப்போ என்ன தேடி வந்திருக்கு அப்படின்றாரு. ஸோ எப்போவுமே பகவான் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் அதுக்கு ஒரு தொடர் விஷயம் சொல்லுவாருங்க. இதுக்கு ஒரு உதாரணம், ஒரு நாள் thiruvannamalai யில் பகவான் இருக்கும்போது திருடர்கள் வந்துட்டாங்க. அப்போல்லாம் என்ன நினச்சிட்டாங்கன்னா, மடத்துக்கு கூட்டம் அதிகமாக வர வர நிறைய பேர் இங்கே வரணும்னு பணம் அதிகமாக இங்கே புழங்க ஆரம்பிச்சிடுச்சுன்னு நினச்சிட்டு இங்கே திருடுறதுக்காக உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்த உடனே இந்த பழனிசாமி, பக்கத்தில் அண்ணாமலை சாமி, அந்த குஞ்சு சுவாமின்ற ஒரு கேரளாவிலேருந்து வந்தவர், இவங்கெல்லாம் வந்து கோபமாக அடிக்க போகிறாங்க. பகவான் தடுக்கிறாரு. பாருங்கள், அவங்க வேலையை அவங்க பார்க்க வந்திருக்காங்க, அவங்கள விட்டுருங்க, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்றாரு. அவங்க போகிறாங்க, தேடுறாங்க, எங்கெங்கேயோ பார்த்தா மொத்தத்தில் தேடி பார்த்தா ஒரு 4 ரூபாய் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது அவங்கள்ட்ட, இதுக்கு மேலே இல்லையா? அப்போ அவர் சொல்கிறாரு, இது வந்து நிர்வாகம் கிடையாது, இது ஒரு ஆசிரமம், இவ்வளோ இது இருந்ததே பெரிய விஷயம்னு சொல்லி சொல்கிறாரு. இதுதான் சாப்பாட்டுக்காக யாரோ கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டு பணம் நிறைய கிடைக்கலன்ற ஆத்திரத்தில் அந்த ஆசிரமத்தை விட்டு அந்த மடத்துலேருந்து வெளியே ஒரு ஒருத்தராக போகிறாங்க, அடிக்கிறாங்க. அப்போ பழனிசாமிக்கு அடி விழுகுது, அப்புறம் குஞ்சுசாமிக்கு அடி விழுகுது. அப்படி போயிட்டு இருக்கும்போது பகவானையும் அடிக்க போகும்போது பழனிசாமிக்கு கோவம் வந்துடுது, பகவான் தடுக்கிறாரு, பகவானுக்கும் அடி விழுது, அந்த கால் வந்து வீங்குறது. எல்லாரும் வெளியே வராங்க, அவங்கெல்லாம் கத்துறாங்க. அப்புறம் திருடர்கள் எல்லாம் பார்த்துட்டு எதுவுமே இல்லைன்ற ஒரு இதோட அவங்க வேதனையோடு அவங்க போகிறாங்க. இப்போ அந்த பழனிசாமி கோபமாக கேட்குறாரு, என்ன சாமி ஒரு வார்த்தை நீங்கள் விட்டுருந்தீங்கன்னா அவங்களெல்லாம் அடித்து நொறுக்கியிருப்போமே, பாருங்கள் அவங்களை இப்படி அடிச்சிட்டாங்கன்னு. ஆமாம், எனக்கு அடி விழதானே செய்யும் அப்படின்னாரு. என்ன சாமி சொல்கிறீங்க, நீங்கள் இப்படி ரொம்ப சாதுவானவர்னு யார் சொன்னால்? இப்போ இருக்கேன், நான் 9வது படிக்கும் போதெல்லாம் ஸ்கூலில் என்ன ஒருத்தன் இடிச்சிட்டு போயிட்டா துரத்தி ஓடி போய் அவன் முதுகில் அப்பளம் வைப்பேன்றார், முதுகே வீங்கிருமா, அன்னைக்கு அடித்த அடி அது திரும்பி இன்றைக்கி எனக்கு வருது அப்படிங்கிறாரு. ஸோ அவர் என்ன சொல்கிறாரு, எந்த ஒரு செய்கையும் அது நம்மளை நோக்கி வரும். ஸோ எந்த செயல் செய்யும் போது மிக ஜாக்கிரதையாக செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாருங்க. இப்போது பகவான் வந்து அவரை நோக்கி பெரிய பெரிய பண்டிதர்கள், காவியகண்ட கணபதி மாதிரி உள்ளவர்களும் வருவாங்க, சாதாரண அண்ணாமலை சுவாமி மாதிரி உள்ளவங்களும் வருவாங்க. எல்லாரோட சரிசமமாக இருப்பார்கள். அவருக்கு ஏற்ற தாழ்வே கிடையாது பகவானுக்கு, எல்லாருமே ஒன்று. ஒரு நாள் ஒரு நீதிபதி வந்தார். நான் நீதிபதி, அவர் பேரை சொல்லிவிட்டு நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்றாரு. பகவான்கிட்ட பதிலே இல்லை. நான் நீதிபதியாக இருக்கிறதுனால எனக்கு வேலையெல்லாம் ரொம்ப அதிகம், நான் சீக்கிரம் போகணும், அதனால் கொஞ்சம் சீக்கிரம் பேசி முடிச்சிருங்கன்றார். பகவான் அமைதியாக இருக்கார். அவர் தன்னை நீதிபதி நீதிபதினு 3-4 தடவை சொல்லி பார்க்குறாருங்க. பகவான்கிட்ட ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, சைலண்ட்டாக இருக்கார் பகவான். அப்புறம் அவர் பொண்ணு சொல்ல முடியாமல் போயிடுறாரு அவர். ஸோ இப்போ பகவான் இப்போ ரொம்ப சர்வசாதாரணமாக இருப்பார். இப்போது பல பேர் பல கேள்விகள்லாம் கேட்குறாங்க. பகவான்கிட்ட என்ன, யார் எது கேட்டாலும் நான் யாருன்றதில் கொண்டு வந்து நிறுத்திடுவார். எனக்கு இவ்வளோ வேதனை இருக்குன்னு ஒருத்தங்க சொன்ன உடனே வேதனைப்படக்கூடிய நீ யார், உள்ளே தேடி போய் பாரு அப்படின்வாங்க. இதில் ஒருத்தர் விதண்டாவாதமாக நான் யாருன்னு சொல்கிறீங்களே, நாங்கள் நீங்கள் யாருன்னு கேட்கலாமா அப்படின்னு கேளுங்க, தாராளமாக கேளுங்க. நீங்கள் யாருன்னு கேட்கக்கூடிய நான் யாருன்றதுக்கு உள்ளே போய் பாருங்கன்னுவார். அந்த நான் யாருன்றது தான் அவருக்கு மெயினாக இருக்கும். இப்போது பக்கத்துலேயே ஒரு கிராமத்தாள் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாருங்க. அவருக்கு வந்து ஒன்றுமே புரியல. பகவான் பக்கத்தில் போய் நிற்கிறார். பகவான் என்னன்னு கேட்குறாரு. இல்லை, இவங்கெல்லாம் படித்தவங்க என்னென்னமோ கேட்குறாங்க, எனக்கு ஒன்றுமே கேட்குறதுக்கு இல்லையே, எனக்கு என்ன கேட்குறதுன்னு தெரியலையேன்றார். அப்போ பகவான் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, இது தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிறாரு. என்ன, எனக்கு கேட்குறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கேன், அதுவே போதும் அப்படிங்கிறார். ஸோ பகவான் இப்படி ரொம்ப எளிமையாக இருப்பாருங்க, எல்லாரோட சகஜமாக இருப்பார், எளிமையாக இருப்பார். என்ன ஒரு தனி சிறப்பு பகவான்கிட்ட, எல்லா குருவும் சிறந்தவர்கள், யாரும் குறையில்லை. ஆனால் பகவானிடம் உள்ள தனி சிறப்பு என்னன்னா, எல்லாரும் பல பிரச்சனைகள் பல கேள்விகளோடு அங்கே வருவாங்க பகவானை பார்க்க. வந்து பகவானை பார்த்த அந்த கண்ணை பார்த்து அவரை பார்த்த அடுத்த நிமிஷம் அவர்களுடைய கேள்விகள் மறைஞ்சிடும். பிரச்சனை அப்புறம் இல்லை, நான் ஒரு பிரச்சனைக்காக நான் வரேன், ஏதோ கேட்கணும்னு வரேன் பார்த்தீங்களா, அந்த இது மறைஞ்சிரும். இதை தான் எங்கள் ஐயா டிஜே ஐயா சொல்லுவார், இதை தான் கவிஞர் கண்ணதாசன் ஐயா பாடல்களில் சொல்லுவாருன்னுவாங்க. ஒரு பாடலில் கேட்க நினைத்தால் மறந்தால் கேள்வி எழுமுன் விழுந்தால்னு எழுதியிருப்பாங்க. கேட்க நினைக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க சரண்டர் ஆயிடுது. இப்படி தான் பகவான்கிட்ட நடக்கும் அப்படின்வாங்க. இந்த எளிமை பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் குழந்தைகள், அதாவது பகவான் குழந்தைகள்ட்டு குழந்தைகளோடு இருப்பாருங்க. ஒரு கை குழந்தை வந்தால் அதை எடுத்து லாவகமாக வைப்பாராம். அந்த குழந்தைய அவர் தூக்குற இதுவே ரொம்ப அமைதியாக இருக்குமா, அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு நாள் ஒவ்வொருத்தரும் பகவானுக்கு பழம் பூ எல்லாமே சமர்ப்பணம் பண்ணுறதுக்காக தட்டில் பகவான் முன்னாடி வைப்பாங்க. அப்போது அங்கே வந்த ஒரு குழந்தை, அது கிட்டின்னு ஒரு குழந்தைங்க, அது வந்த குழந்தை என்னென்னா நேராக போய் அந்த தட்டில் போய் உட்காந்துடுச்சு. அப்போ எல்லாரும் பதறி போகும்போது பகவானே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்றார். மற்றவங்கெல்லாம் பூ பழம் எல்லாத்தையும் கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறாங்க, அந்த குட்டி பொண்ணு தன்னையே சமர்ப்பிச்சிட்டா அப்படின்றார். அதாவது அப்படி அந்த குழந்தைகிட்ட ஐக்கியமாவாருங்க. ஒரு நாள் அந்த குழந்தை கிழிஞ்ச நோட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குது பகவான்கிட்ட. அதை இப்படி இருக்க என்னன்னே பகவான் அந்த நோட்டை வாங்கி அதை தச்சு அழகாக பைண்ட் பண்ணி அடுத்த நாள் அந்த குழந்தைய கூப்பிட்டு அந்த குழந்தைக்கு அதை கொடுக்குறாருங்க. ஸோ சின்ன விஷயத்தை கூட அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருப்பார். பகவான்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம், பேப்பர் ஏதாவதுன்னா அதெல்லாம் கட் பண்ணி பைண்ட் பண்ணி ரொம்ப அழகாக வச்சுருப்பார், சுத்தமாக இருக்கணும். அப்புறம் எந்த கேள்விக்கும் ரொம்ப பொறுமையாக பதில் சொல்லுவார். ஒரு நாள் கிறிட்டின்றவங்க வந்து ஒரு கிறிஸ்டின் ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க. இந்த பொண்ணு வந்து ஒரு நாள் ஒரு கேள்வியை பகவான்கிட்ட கேட்டுருது. அதாவது என்னென்னா, கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஜீசஸ் கிரைஸ்ட் சிலுவையில் அறையப்பட்டாருன்னு சொல்கிறேன் பாருங்க, அந்த கிராஸ் ஏன் இப்படி இருக்குன்னு கேட்குது. கிராஸ் ஏன் ரவுண்டாக இருக்கக்கூடாது, கிராஸ் ஏன் இந்த மாதிரி சிம்பிளில் இருக்குது என்னன்னே அவங்க அப்பா பதறி போய், ஏய் அப்படிலாம் கேட்கக்கூடாது, தப்பு, அது பெரியவங்க சொன்னால் அப்படியே கேட்டுக்கணும்னு. பகவான் சொல்கிறார், இல்லை இல்லை, குழந்தையோட கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணுன்றார்.
என்ன அப்படின்னா, அந்த கேள்வியில் இருக்க என்னன்னு கேட்கும்போது பகவான் என்ன சொல்கிறார், அந்த குழந்தையை கூப்பிட்டு உன்னோட சந்தேகம் என்ன, இப்படி இருக்குது, நேராக இருக்குது, இப்படி ஒரு கோடு இருக்குது, அது ஏன் தானே கேட்குறேன்னா ஆமான்னு அந்த குழந்தை. அதுக்கு பகவான் சொல்கிறாரு, நேராக இருக்கிற கோடு தான் ஐ, நான்றது. அந்த ஐயை கட் பண்ணணுன்றார். அந்த அகந்தை எங்கே ஒழியுதோ அங்கு சிலுவை தெரியும், அங்கே இயேசு தெரிவார்ன்றார். அந்த கிறிஸ்டியன் ஃபாதரே ஷாக் ஆகி பார்க்குறார். அவர் பல நாள் அவரும் அந்த பைபிள் படிச்சிருக்காரு, எல்லாம் தெரியும். ஆனால் பகவானோட அந்த எளிமையான விளக்கம், அந்த சிம்பிளான விளக்கம் இருக்குது பாருங்கள், அது சிறப்பான விஷயம். இந்த கிட்டின்ற பொண்ணு வளர்ந்து ஒரு 10-16 வயசு ஆனதுக்கப்புறம் ரமணர் ஆசிரமத்தை விட்டு போக வேண்டிய நிர்பந்தம் வருது அவங்களுடைய வெளிநாட்டுக்கு. அப்போ அந்த பொண்ணு வந்து பகவான்கிட்ட கேட்குது, பகவான் I am living from your அப்படின்னு பகவான் வாழ்த்தும்போது, will Bhagavan remember கிட்டி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பகவான் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, if Kitty remembers Bhagavan, Bhagavan will remember Kitty அப்படிங்கிறார். இதனுடைய பொருள் எங்களுக்கு அப்போ புரியல. சொல்லும்போது எங்கள் ஐயா பாடம் எடுக்கும்போது, ஏன் நம்மளை நினைக்காட்டியும் அவங்க நினைக்கணுமே, இதுதான் நம்முடைய ஒரு சுயநலமான எண்ணம், இறைவன்றவர் நம்ம நினைச்சாதானா அப்படின்னு. அப்போது எங்கள் ஐயா சொல்லுவார், இந்த நினைப்புன்றது கூட ஒரு சாதகம்னுவார். ஒன்றை நம்ம நினச்சி அவங்கள நினச்சிக்கிட்டே இருக்கிறது கூட அது ஒரு வேள்வி மாதிரி, அது ஒரு தவம் மாதிரி அப்படின்வார். ஸோ அந்த கான்ஷியஸ் லிங்க் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி பகவானை நினைக்கிறவங்களுக்கு இப்போவும் பகவான் அந்த கான்ஷியஸ் லிங்க்லேயே இருக்கார். இப்போ மனசு அதை நினைக்க முக்தி தரும் அருணாச்சலம்ன்ற மாதிரி நினைக்க முக்தி தரவர் நம்மளுடைய பகவான் ரமணர்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A+ by NAC.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.